முக்கிய நிகழ்வுகளை நாம பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட் மத்திய பிரதேசம், மத்திய பிரதேசம் குவாலியர் மாவட்டம், பர்வீன் கான். இந்த பெண்ணு, இந்த பெண்ணு பின்னாடி சஞ்சய் குஜாருங்கிறவன் தொடர்ந்து அந்த பெண்ணை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறான். நான் வந்து திருமணம் முடிச்சுக்கிறேன், என்ன காதலிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் தொடர்பு கொண்டு அந்த பொண்ணை வந்து பின்னாடியே வச்சுக்கணும்னே அந்த பெண்ணு காதல் வலையில விழுந்துட்டா. அவனை காதலிச்சுக்கிட்டு அவனோட கொஞ்சம் இவன் வந்து பலவந்தப்படுத்தி அந்த பொண்ணை தவறான வழியில கொண்டு போயிருக்கிறான். அப்போ அந்த பொண்ணு வந்து நீ வந்து நம்ம திருமணம் முடிச்சுக்கோ, என்ன காதலிச்சு அல்லவா நீ திருமணம் முடிச்சுக்கோ அப்படிங்கிறப்ப அவன் பயந்து போய், இல்லைன்னா நான் வந்து இப்ப போலீஸ்ல போவேன், பெற்றோர்கள்ட்ட சொல்லுவேன் அப்படின்னு அவன் பயந்து போய் அந்த பெண்ணுக்கு சயனைடை கொடுத்து அந்த பொண்ணை சாகடிக்கிறத பார்த்துட்டோம். இது வந்து ஒரு இடங்கள் ரெண்டு இடங்கள் இல்ல, இந்தியா முழுக்க இது நடக்குது. எப்படி அவங்க வந்து அவங்களே பண்ணிட்டு நம்மள வந்து லவ் ஜிஹாத் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாங்கல்ல. இதுல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும் நம்முடைய தாய்மார்கள், தந்தைமார்கள். தங்களுடைய பிள்ளைகளை வந்து கல்வி கொடுக்கறது அவசியம்தான். ஆனா அதே சமயத்துல நம்ம மானமும் முக்கியம். ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம வாழ வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அந்த மாதிரி காலகட்டமா இருக்கு. உங்களுடைய வாக்கு வந்து அங்க வந்து சபையில ஏறாது. அவன் சொல்றதுதான். அந்த மாதிரி நிலைமையில இருக்கிறப்போ நாம தான் ரொம்ப கவனமா இருந்துக்கணும். நம்ம குடும்ப பிள்ளைகளை நாம தான் காப்பாற்றணும். செய்தி உத்தரப்பிரதேசம் மீரட், மாயிஷாங்கிற ஒரு இஸ்லாமிய குழந்தை, ஏழு வயசு, நல்ல வசதியான குடும்பத்து பெண்ணு. அந்த வீட்டை வந்து ஆகாசத்துல ஒரு டிரைவரே வேலை இருக்கிறாப்ல, ஹவுஸ் டிரைவரா. என்ன பண்ணிருக்காங்க, நண்பர்கள் அஜய், ராஜ் ரெண்டு பேரையும் கூட்டா சேர்ந்துக்கிட்டு அந்த அவனே கொண்டு போய் அந்த குடும்பத்துல மூணு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டுக்கிறான். மூணு மூணு கோடி ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னாக்க உங்க பிள்ளைய நீங்க வந்து உயிரோட பார்க்கலாம். அவன் வந்து பணத்தை கொடுக்கல, போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணி அந்த போலீஸ் வந்து கடைசியில ஆகாஷ், அஜய், ராஜி இந்த மூன்று பேரையும் கைது பண்ணியிருக்கிறாங்க. இதுல நமக்கு தெரியுது என்னன்னாக்க, நம்ம வேலைக்கு வைக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். அவர்கள் யாருடைய அவருடைய பின்புலம் என்ன, இதெல்லாம் சில இதெல்லாம் பிளான் பண்ணி நடக்குது. என்ன எந்த வகையிலையாவது நம்ம வந்து முஸ்லீம்களுக்கு டார்ச்சர் கொடுக்கணும், பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அதையும் நம்ம பார்க்கணும். அந்த வகையில நம்ம ரொம்ப ரொம்ப வேலையாட்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் வசதியான இஸ்லாமியர்கள் இந்த இந்த காலகட்டத்துல. அதுதான் நம்ம சொல்றோம்.
அடுத்த செய்தி அஸ்ஸாமுங்க. அஸ்ஸாம்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஏற்கனவே பயமுறுத்திட்டு இருந்தால அமித்ஷா, சிஏஏ வருது, ஆஹ் எல்லாத்தையும் வந்து கேம்ப்ல அடைக்க போறோம் வெளிநாட்டு ஆட்கள்லாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார்ல. அதை வந்து இப்ப நடைமுறைப்படுத்தி பாக்குறாங்க அஸ்ஸாம்ல. ஒரு இருபது குடும்பத்திலிருந்து இருபது நபர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு வந்து ஆவணங்கள் சரியில்லை, நீங்க சமர்ப்பித்த ஆவணங்கள்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு கொண்டு போய் வேன்ல ஏத்தி, ஒரு பெரிய பஸ்ல ஏத்தி டிடெக்ஷன் கேம்புக்கு கொண்டு போறாங்க. அந்த டயத்துல அந்த குடும்பத்துல பிரிஞ்சவங்க எல்லாம் வந்து கதறி அழுகுறதை பார்த்து நமக்கு மனசு அவ்வளவு வருத்தமா இருக்கும். உன்னோட சொந்த நாட்டு மக்களை வந்து இப்படிதான் நடத்துவியா? எத்தனையோ பேர் இல்லீகலா எங்கெங்கேயோ எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இவங்க வந்து முப்பது வருஷம் நாற்பது வருஷமா இருந்துட்டு இருக்கிறான். எந்த ஒரு வெளிநாட்டு ஆவணங்கள் எதுவுமே கிடையாது அவன்கிட்ட. இங்கேயே பிறந்து இங்கேயே வளர்ந்து இங்கேயே படிச்சு எல்லாமே இங்கேயே தான் பண்ணிட்டு இருக்கிறவன். அவனை வந்து நீ வந்து வெளிநாட்டுக்காரன்னு சொல்லி அவன் முஸ்லீம்ங்கிற ஒரே காரணத்துக்காக அவனை வந்து வஞ்சிக்கிறது இது எந்த வகையில நியாயம்? இது வந்து அவன் வந்து உண்மையிலேயே வெளிநாட்டுக்காரனா இருந்தாங்க முப்பது வருஷம் இருபது வருஷம் நாற்பது வருஷமா வந்து அவனை தங்க விட்டது யாருடைய குற்றம்? வந்த நாள்லயே உங்களுக்கு அப்ப கண்காணிப்பு எல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? அஸ்ஸாம் பார்டர்ல எல்லாம் வந்து பங்களாதேஷ் பார்டர்ல எல்லாம் வந்து நீங்க ஏன் கண்காணிப்பு வந்து சரி செய்யல? எத்தனையோ மிலிட்ரி நம்மகிட்ட அவ்வளவு பவர்ஃபுல்லான மிலிட்ரி இருக்கிறப்போ அது ஒண்ணும் பங்களாதேஷ் எல்லையை கண்காணிக்கிறது வந்து பெரிய இது எல்லாம் வந்து சமவெளியான பிரதேசங்கள் தான். ஒரு பெரிய மலைப்பாங்கான பகுதி, க கரடு முரடான பகுதி அப்படின்லாம் இப்ப கடல் அப்படின்லாம் கிடையாது. ஈஸியா கண்காணிச்சுட்டு போயிடலாம். ஏன் அதை வந்து செய்யல இந்த கவர்மெண்ட்? இது வந்து இப்போ வந்து அவனை கொண்டு போய் கொண்டு பங்களாதேஷ்ல விட்டாங்க. அவன் என்ன சொல்லுவான், இருபது முப்பது வருஷமா நீ என்ன பண்ணிட்டு இருந்த, இவெல்லாம் எங்க நாடு கிடையாதுன்னு தான் வந்து திருப்பி அனுப்புவான். இப்ப அவங்களுக்கு எந்த நாடு? அவங்களுக்கு இந்துக்கள்னா உடனே இந்துக்களுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவீங்க. இப்போ முஸ்லீம்களுக்கு என்ன பண்றது? அவங்கள்ட்ட போய் மிரட்டுவீங்களா, நீ வந்து ஹிந்துவா மாறிடு, ஹிந்துவா மாறிட்டா உனக்கு நான் சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவேன். இது வந்து கேவலமா இல்லையா? இந்து மதத்தை கேவலப்படுத்துறது இல்லையா? இப்படித்தான் மிரட்டி தான் ஆஹ் ஒரு மதத்தை பரப்பணுமா? அவன் வந்து வாழ வழி இல்லாம அவன் க கஷ்டப்படும் போது அவன்கிட்ட போய் நீ வந்து முஸ்லீமா இருக்கிறதுனால தான் உன்னை சிட்டிசன்ஷிப் கொடுக்கல, நீ வந்து முஸ்லீமா மாறிடு, உன்னை வந்து நாங்க வந்து உடனே வந்து இந்த நாட்டு சிட்டிசன் அங்கீகரிச்சிடுறோம், இந்துவா மாறிடு அப்படின்னு சொன்னாக்க இது எவ்வளவு பெரிய கேவலமான செயல். ஒரு அரசாங்கம் இதை வந்து செய்து பிரதம மந்திரில இருந்து எல்லாரும் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பாக்குறாங்க. இதுக்கு வந்து ஒட்டுமொத்த மக்களும் வந்து எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்காம இது வந்து கடந்து போறாங்கன்னாக்க இது எவ்வளவு பெரிய இந்த நாட்டை அழிவுல கொண்டு போய் விடும் கடைசியில. அந்த டிடெக்ஷன் கேம்ப்ல வந்து நீங்க அந்த அடைச்ச அந்த மக்களை வந்து எப்படி நீங்க காப்பாற்ற போறீங்க? அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது யாரு? மருத்துவ செலவுகள் யாரு யாரு கொடுக்கறது?
பிள்ளைகள் இருப்பாங்க, பிள்ளைகளுக்கு உள்ள ம பள்ளிக்கூட செலவு அதெல்லாம் யாரு செய்யறது? இப்போ நம்முடைய பொருளாதாரம் ஏற்கனவே எவ்வளவு மோசமா இருக்குன்னு தெரியும். இப்படிப்பட்ட நிலைமையில இந்த இதுக்கு வந்து நீங்க பணத்தை அள்ளி கொடுத்தீங்கன்னாக்க எவ்வளவு பெரிய மோசமான பொருளாதார சீரழிவை கொண்டு போய் விடும். அந்த வீடியோ பாருங்க. இப்போ இந்த இவர்களை வந்து என்ன செய்ய போறீங்க கடைசி டயத்துல? ஒண்ணுமே இப்ப வந்து அவன் கொண்டு டென்டேஷன் கேம்ப்ல போய் அடைச்சாச்சு. அதுக்கு பிறகு என்ன பண்றது? எத்தனை வருஷம் நீங்க அவங்க சாப்பாடு போட போறீங்க? இதெல்லாம் வந்து நடக்கிற கேலி கூத்தா இல்லையா? அரசு இந்த ஒரு சட்டத்தை இயற்றினா அதோட பின் விளைவுகளை வந்து நீங்க எல்லாம் சிந்திக்க மாட்டீங்களா?
কাৰণত নদী ভাঙাৰ পিছত
ஒரு முஸ்லீம்ங்கிறதுனால அவனை வந்து இப்படி எல்லாம் டார்ச்சர் பண்ணி அவனை வந்து அவன் மதத்தை விட சொல்லி கட்டாயப்படுத்தணுமா?
বৰ্তমান কুমাৰ
இதுக்கு எவ்வளவு பெரிய கேவலம் அது.
হৈ যায়।
அதான் இறைவன் குர்ஆன்ல சொல்றான், ஒரு அதாவது சிரமப்படாம நீங்க வந்து சொர்க்கத்தை அடையணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு.
তাৰ ভণ্টিৰ নদী ভাঙাৰ
ஒரு முஸ்லீமா பிறந்துட்டாக்க இந்த உலகத்துல சிரமங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சுதான் ஆகணும்.
পিছত সেই কাল দৰং ডিষ্ট্ৰিক্টত খেতি খোলা কৰি তাতে বসবাস কৰি আছে।
அதாவது இறைவன் சொல்றது அதுதான் ரீசன்.
লৈ গৈছে।
சிரமப்படாம இதையும் நீங்க அடைஞ்சிட முடியாது. சிரமப்படுங்க, கஷ்டப்படுங்க, கஷ்டப்பட்டு நீங்க வந்து அதை அடையுங்க அப்படிங்கிறது.
চলি আছে, সি মানুহটো কৈছে যে আমি দৰং ডিষ্ট্ৰিক্ট থাকো, তাতে কিবা
ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நம்மளுடைய ஆவணங்கள்லாம் ரொம்ப க கவனமா வச்சுக்கணும்.
কৰি ফেলছে সেইকাৰণত।
எந்த எந்த ஆவணத்தை கொடுத்தாலும் அதுக்கு தயார்படுத்தி அதுக்கு உரிய ரெடியாக நம்ம இருந்துக்கணும். அந்த முகல்லாவாசிகள் மாவட்ட வாரியாக மாநில வாரியாக அதெல்லாம் செயல்படுத்தி அரசியல் கட்சிகள்லாம் இதுக்கு மும்ம மும்முனைப்போட நின்று இதற்கான ஏற்பாடுகளை நம்ம முதல்ல செய்யணும். இல்லைனாக்க முஸ்லீம்களுக்கும் பிரச்சனை, இந்திய நாட்டுக்கும் பிரச்சனை. கொண்டு போய் நீங்க கேம்ப்ல போட்டா ப சிதம்பரமே கேட்டார், அவர் பொருளாதார வல்லுநர் இல்லையா, அவரே கேட்டாரு, நீங்க வந்து இது எத்தனை வருஷம் நீங்க வந்து சோறு போட்டு அவங்களுக்கு இப்ப காப்பாத்துவீங்க, அந்த மருத்துவ உதவிகள் என்ன பண்ணுவீங்க, எலக்ட்ரிசிட்டில இருந்து எல்லாமே தண்ணியில இருந்து எல்லாம் நீங்க கொடுத்தாகணும். இப்ப அத்தனைக்கும் அவன் வந்து ஏற்கனவே அவன் சம்பாரிச்சு அவன் பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்ப இனிமே இதெல்லாம் கவர்மெண்ட் செஞ்சாகணும். கவர்மெண்ட் ஏற்கனவே ஃபண்டு சுத்தமா இல்ல, சம்பளத்தை உயர்த்த முடியல, இருக்கிற காலி இடங்களை நிரப்ப முடியல, அரசு சொத்துகள் எல்லாம் தனியார் மயத்துக்கு விற்கப்படுது காசு இல்லாதனால. இப்ப இது புது சுமை. இது இது வந்து இந்தியாவை வந்து அழிவு பாதை கொண்டு செல்லுமா செல்லாத? அது வந்து இந்துக்கள் தான் கேட்கணும், பெரும்பான்மையான இந்துக்கள் தான் கேட்கணும். இது அந்த வீடியோ தொடர்ச்சியை பாருங்க.